நம்ம கடைக்கு தேவையான மளிகை பொருட்கள் கொஞ்சம் வாங்கியிருக்கு. கடைக்கு தேவையானது ஒரு 1200 ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருக்கோம். அது எந்த பொருளுக்கு எவ்வளோ லாபம்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக வந்து 5 ரூபா சக்கரா கோல்டு தேயிலை வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கோம். ஒரு சரத்தில் வந்து 10 பீஸ் இருக்கும். நமக்கு 45 ரூபாய்க்கு தந்திருக்காங்க. நமக்கு அதில் ஒரு 5 ரூபா லாபம். ஒரு பீஸ் வந்து 4 ரூபா 50 பைசா நமக்கு உழுது. ஒன்று விற்றா நமக்கு 50 பைசா கிடைக்கும். அதே போல் 10 ரூபாக்குள்ளே த்ரீ ரோசஸ் தேயிலை வாங்கியிருக்கோம் ஒரு சரம். ஒரு சரத்தில் வந்து 8 பீஸ் இருக்கும். 80 ரூபா. நமக்கு 72 ரூபாய்க்கு தருவாங்க. 8 ரூபா நமக்கு அதில் லாபம். 9 ரூபா ஒரு பீஸ் வச்சு உழுது. அதே போல் ஏலக்காய் டீ ஒரு சரம் வாங்கியிருக்கு. ஒரு சரத்தில் 12 இருக்கும். ஒரு பீஸ் வந்து 9 ரூபா வச்சு நமக்கு தருவாங்க. 108 ரூபா. நமக்கு அதில் ஒரு 12 ரூபா லாபம் கிடைக்கும். அதே போல் 10 ரூபாக்குள்ளே கல்லுப்பு. கல்லுப்பு வந்து ஒரு 5 பாக்கெட் வாங்கியிருக்கு. 42 ரூபா 50 பைசாவுக்கு நமக்கு தந்திருக்காங்க. அதில் நமக்கு கிடைச்ச லாபம் வந்து 7 ரூபா 50 பைசா. நமக்கு ஒரு பாக்கெட் உப்புடைய ரேட்டு வந்து 8 ரூபா 50 பைசாவுக்கு நமக்கு தந்திருக்காங்க. அதே போல் பொடி உப்பு வந்து ஒரு 5 பாக்கெட் வாங்கியிருக்கேன். 45 ரூபா. 5 பாக்கெட்டில் நமக்கு 18 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. ஒரு பீஸ் வந்து நமக்கு 8 ரூபா 40 பைசாவுக்கு தந்திருக்காங்க. அதே போல் 42 ரூபாக்குள்ளே ஸ்டே ஃப்ரீ 5 பீஸ் வாங்கியிருக்கேன். 185 ரூபா. நமக்கு அதில் உள்ள லாபம் வந்து 25 ரூபா. ஒரு பீஸுடைய ரேட்டு வந்து 37 ரூபாக்கு உள்ளது. அதே போல் வந்து 35 ரூபாக்குள்ளே ஸ்டே ஃப்ரீ ஒரு 5 பீஸ் வாங்கியிருக்கேன். 155 ரூபா. நமக்கு 20 ரூபா லாபம் கிடைக்கி. ஒரு பீஸ் வந்து 31 ரூபா வச்சு நமக்கு தராங்க. அதேமாதிரி 5 ரூபாக்குள்ளே பூஸ்ட் வந்து ஒரு 2 சரம் வாங்கியிருக்கோம். 138 ரூபா. 12 ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. ஒரு பூஸ்ட் வந்து 4 ரூபா 60 பைசாவுக்கு நமக்கு கிடைக்கிது. போர்பன் பிஸ்கெட் வந்து ஒரு 10 பீஸ் வாங்கியிருக்கேன். 55 ரூபா 20 பைசா. நமக்கு அதில் லாபம் வந்து 4 ரூபா 80 பைசா. மொத்தமாக வந்து நமக்கு ஒரு பீஸ் 9 ரூபா 20 பைசாவுக்கு உள்ளது. அதே போல் 10 ரூபாக்குள்ளே 50-50 பிஸ்கெட்டில் ஒரு 5 பீஸ் வாங்கியிருக்கேன். 9 ரூபா நமக்கு ஒரு பீஸு. அதில் ஒரு 5 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. நம்ம ரேட்டு வந்து 45. அதே போல் 5 ரூபாக்குள்ளே சாக்கோஸ் வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கேன். 4 ரூபா 60 பைசா ஒரு பீஸு. நமக்கு 74 ரூபாய்க்கு ஒரு சரம் கிடச்சிருக்கு. 6 ரூபா லாபம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 10 ரூபாக்குள்ளே ஹமாம் சோப் வாங்கியிருக்கேன். 9 ரூபா 30 பைசா ஒரு பீஸ். நமக்கு 46 ரூபா 50 பைசா 5 பீஸு. நமக்கு அதில் ஒரு 3 ரூபா 50 பைசா லாபம் கிடச்சிருக்கு. ஃபெவிக்விக் வந்து ஒரு அட்டை வாங்கியிருக்கேன். ஒரு பீஸ் வந்து 9 ரூபா வச்சு நமக்கு 10 பீஸுக்கும் 10 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அது ஒரு அட்டை நமக்கு 40 ரூபாய்க்கு தருவாங்க. அதேமாதிரி 10 ரூபாக்குள்ளே சர்ஃப் எக்ஸல் சோப்பு 55 ரூபா 80 பைசாவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. நமக்கு ஒரு பீஸ் வந்து 9 ரூபா 30 பைசா கிடச்சிருக்கு. நமக்கு கிடச்ச லாபம் 4 ரூபா 20 பைசா. அதே போல் 26 ரூபாக்குள்ளே அரசன் சோப்பு வந்து கிடச்சிருக்கு. 22 ரூபாவுக்கு நமக்கு தந்திருக்காங்க. நம்ம வந்து 26 ரூபாவுக்கு விற்கணும். 5 பீஸ்லையும் 20 ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். நமக்கு 110 ரூபாவுக்கு தந்திருக்காங்க. மொத்தமாக நம்ம 1217 ரூபாய்க்கு சரக்கு எடுத்திருக்கு. அதில் நமக்கு கிடச்ச லாபம் வந்து 161 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி மளிகை கடை வைக்கிறதாட்டு எதுவும் இதாக இருந்ததுன்னா அதுக்கு உங்களுக்கு இந்த லிஸ்ட்டு வந்து நல்ல யூஸாக இருக்கும். மளிகை கடையில் எப்போவுமே நம்ம ரூபா தான் நிறைய கிடக்கும், லாபம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஆனால் டெய்லியும் சேல் ஆயினா நமக்கு நல்லா போகும். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.